காவலன்
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே, வாழ்கவே,
வாழ்கவே.
வாழ்க.
வாழ்கவே.
அப்பாடா. என்ன ஐயா?
என்னடா கால தாமதம்? ஏண்டா எனக்கு முன்பதாக வரக்கூடிய காவலன் என்ன காலதாமதம் மாதிரி?
ஐயா, ஆமாங்க. ஏங்க என்ன கேட்கல? அட ஏங்க நீங்க வேற கேக்குறீங்க?
என்ன
எனக்கு வேலை பார்த்து வந்து நேரமாகி போச்சு.
இருக்கிற வேலை?
நான் ஆமா, நான் நேரத்தோட தான் வந்தேன். அந்த பையன் தான் நேரம் எடுத்தான். அவனுக்கு மாலை பாரு, காது குத்துற போட்டு போடுற
ஏண்டா என்ன என்ன காலதாமதம்? என்னடா காலதாமதம்?
என்ன காலதாமதம்னு கேக்குறீங்க?
உட்கார் உட்கார் சொல்றேன்.
ஐயா உட்காருங்க.
உட்கார் உட்காருங்க. கோவப்பட சின்ன போற.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட், அமைதி அமைதி, பேசாத.
அம்மா கத்தாதீங்கம்மா.
என்ன காலதாமதம்னு கேக்குறேன் ஐயா?
அதான்டா கேக்குறாரு.
எனக்கு ரொம்ப நாளா திருப்பதி போகணும் திருப்பதி போகணும்னு ஆசைங்க.
உனக்கு
ரொம்ப நாளா திருப்பதிக்கு போகணும் உனக்கு ஆசை.
ஆமா, கையில ஒரு ரூபாய் கூட காசு இல்லை. நான் என்ன பண்ணேன், வீட்டுக்கு அடங்காத ஒரு வழக்கு மாதிரி தமுட்டை மாதிரி நம்ம பாட்டுன்னு ஊர் சுத்திங்க வந்தேன்.
நீ வீட்டு அடங்கத்துல
ஆமாங்க. எங்க அப்பா என்ன பண்ணாரு, இந்த பையன் இப்படியா வீட்டுக்கு அடங்காத உலக மாதிரி ஒரு தமிட்டு மாதிரி ஊர் சுத்திங்கிறானே, இவனுக்கு கால காலத்துல ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாதான் இவன் குடும்பத்துல ஈடுபாடு பட்டா தான் இவன் சௌரியப்பட்டு வருவான் அப்படின்னு சொல்லி ஓடினாரு தேடினாரு, ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாருங்க.
சைலண்ட் சைலண்ட்.
நல்ல விஷயம் தானே.
நல்ல சந்தோஷம் விஷயம் தான்.
ஐயா, கல்யாணம் பண்ண கையோட மருமக பிள்ளை மாமியார் வீட்டுக்கு எதுக்கு போவாங்க?
என்னடா இது, நீ கேட்கும் கேள்வி வேடிக்கையாக இருக்கு, விசித்திரமாக இருக்கு.
மறு
எதுக்கு போவாங்க மாமியார் வீட்டுக்கு? மறு உண்ண
மறுவுனா
மறு ஒண்ணு போவாங்க. 2 நாள் மருவு முடிஞ்சதுங்க, 3வது நாள் மருவு. உடனே எங்க மாமனார் வந்து, ஏங்க மருமக பிள்ளையா வாங்க திருப்பதிக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு எனக்கு.
திருப்பதிக்கு போயிட்டு வரலாம், நல்ல விஷயம் தானே.
ஆமாங்க.
நல்ல விஷயம் தான்.
உடனே நான் என்ன பண்ணேன், திபு திபுனு வாடி போய் பஸ்ல சீட்டு புடிச்சு நான் உக்காந்துட்டுங்க.
என்ன பண்ண?
இடமா நிக்காது இந்த பையன்.
ஆமாங்க.
ஓடி போய் உக்காந்துட்டேன்.
எங்க மாமனார் வந்தாரு, அவரு எதிர் சீட்ல அவரும் உக்காந்துட்டாரு.
பஸ்ல
நான் என்ன நினைச்சுங்கிற கண்டக்டர் வந்தான், டிக்கெட் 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 நேரா கேட்டுன்னு வந்தானே. நம்மளா திருப்பதிக்கு போறோன்னு வந்தோம், மாமனார் தானே கூட்டின்னு வந்தாரு, அவரு டிக்கெட் எடுக்க போறாரு, நான் கம்முன்னு உக்காந்துங்கிறேன்.
நீ நினைக்கிற?
அதான மாமனார் தானே திருப்பதி கூட்டுன்னு வந்தாரு. சரி, மாமனார் டிக்கெட் எடுக்க போறாரு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க.
நான் உக்காந்துங்கிறேன்.
சரி,
அவரு என்ன நினைச்சுக்கினாரு, வீட்டுக்கு தலை மருமக பிள்ளை எங்கன்னா வட்டி கிட்டிக்கு வாங்கி வந்திருக்க போறான், அவன் டிக்கெட் எடுக்க போறான்னு அவரு உக்காந்துங்கிறாரு.
அடடே மரும் பிள்ளை எடுக்க போறேன்னு அவரு உக்காந்துங்கிறாரு.
ஆமாங்க.
நல்ல ஆளுங்க தான்
நான் அவரு பாக்குறேன், அவரு என்ன பாக்குறாரு, எங்க 2 பேரை கண்ட்ரைட்டு பாக்குறான்.
பாக்குறாரு.
ஆமா, டிக்கெட் கேப்பாருல.
நாங்க எங்க கையில காசு இல்லைங்க.
காசு இல்லை.
உடனே கண்ட்ரைட்டு காரி மூஞ்சி மேல துப்பி எங்களை இறக்கி விட்டு அவன் பாட்டுன்னு வண்டி ஏத்து போட்டான். ஆமாங்க.
பிறகு
நாங்க 2 பேரும் பொடி நடியா நந்து நேரா திருப்பதிக்கு போய், ஆனா உண்மையில நல்ல தரிசனங்க.
என்ன?
உங்களுக்கா?
அந்த திருப்பதிக்கு போய் அந்த முருக பெருமானை பார்த்துட்டே
முருகர் இருக்கிறாரா?
முருக பெருமான் இருக்கிறாரு.
முருகர் திருப்பதியில இருக்கிறாரா?
முருகர் திருப்பதியில இருக்கிறாருன்னா அப்ப ஏழுமலை எங்க இருப்பாரு?
போடுங்க. ஏழுமலை எங்க இருப்பாரு?
திருத்தணியில இருக்கிறாரா?
என்னங்க
என்னடா மாத்தி சொல்ற?
திருப்பதி யாருக்கு?
திருப்பதி ஏழுமலையான்
அப்ப திருத்தணில
ஏழுமலையா
முருகர்.
அது எப்ப மாத்தினாங்க?
அது மாத்துறாங்களா?
அது எப்ப மாத்துனாங்களா?
ஐயா நேரா போய் சாமி கும்பிட்டு வெளியே வந்தங்க.
வெளியே வந்த
அவன் அவன் போறான், சாமி கும்பிட்றான், வெளியே வரான், ஹோட்டல்ல சாப்பிட்றான், லட்டு வாங்குறான், வீட்டுக்கு போறான்.
வீட்டுக்கு போறான்.
ஐயோ எங்களுக்கு வேற பச்சி காது அடிக்குது. இட்லி எவ்வளோன்னு ஹோட்டல்ல போய் கேட்டா 15 ரூபாய் சொல்றாங்க ஒரு இட்லி.
ஒரு இட்லி.
பாக்கெட்ல கை விட்டு பாக்குறேன், ஒரே ஒரு பில்ல முள்ளையும் பத்தியாட்டம் 5 ரூபாய் தாங்குது.
5 ரூபாய் தான் இருக்குது பாக்கெட்ல.
அடா அடா அடா.
ஆமாங்க, அந்த 5 ரூபாய் எது மாதிரி கொடுத்தா பாதி இட்லி கூட வராது போலக்குது.
ஆமா.
சரி பசி வேற காது அடிக்குதே, வெத்தலை பாக்குனா வாங்கி போட்டு பச்சாத்துன்னு சொல்லிட்டு நேரா பங்கல்ல போய் வெத்தலை பாக்கு வாங்கி வந்தேங்க.
ம், காது அடைக்குது. 5 ரூபாய்க்கா?
4 வெத்தலை 2 பாக்கு கொடுத்தாரு.
5 ரூபாய்க்கு.
ஆமாங்க, வாங்கின்னு வந்து எங்க மாமனார் ரெண்டு கொடுக்குறேன்.
சரி. ம்
எங்க மாமனார் என்ன பார்த்து கேக்குறாரு, உனக்கு புத்திக்கு தான் உனக்கு, அறிவுக்கு தான் உனக்கு,
ம்.
யாருக்கா?
சூடுக்கு தான் உனக்கு,
யாருக்கு
பாருங்க, போடுங்க.
சொர்ணுக்கு தான் உனக்கு, அட பொறம்போக்கு பையா, அட அண்ணன்.
யாருக்கு யாருக்கு யார்?
யாரு அண்ணதா? போடு,
மாமனாரு என்ன கேக்குறாரு,
உங்க மாமனாரும் உன்ன கேட்கிறாரு. கையை காட்டு.
என்னங்க என்னங்க என்ன என்ன பார்த்து இப்படி கேக்குறியா அண்ணன்?
கையன் காட்டுற.
வெத்தலை பாக்கு மட்டும் வாங்கியாந்தியே, சுண்ணாம்பு யாரா வாங்கின்னு வருவாங்க?
சுண்ணாம்பு அதான் வெத்தலை பாக்கு எப்படி போ? சுண்ணாம்பு இல்லாத எப்படி வெத்தலை பாக்கு போடுவேன்?
ஆமா, போட முடியாது.
ஆமாங்க, நேரா பங்கடிக்கு போனேன்.
போட முடியாது. நாக்கு எப்படி சிவக்கும்? ம்.
ஏங்க கடைக்காரு, நான் குத்தா 5 ரூபாய்க்கு வெத்தலை பாக்கு மட்டும் குத்தி சுண்ணாம்பு யார் தருவாங்க அப்படின்னு நான் கேட்டேங்க.
ஆ ஆ ஆ. ம் ம்.
கடைக்காரர் சும்மா சொல்லக்கூடாது, ஏன்டா தம்பியோ அதை டப்பாலுக்கு இதே ஏத்துமா வேண்டியது தானே.
டப்பா இல்லை நல்ல.
நான் என்ன நினைச்சுக்கினேன், நான் குத்தா 5 ரூபாய்க்கு 4 வெத்தலை 2 பாக்குனா டப்பாவோட சுண்ணாம்பு காட்டின்னு டப்பாவோட தூக்கியான்ட்டேன்.
ம் ம். டப்பா எடுத்து தூக்கின்னு வந்துட்டேன். ஆ.
தூக்கின்னு வந்து எங்க மாமனார் ரெண்டு பாக்குறேன்.
ம்.
நான் வர்றதுக்குள்ள எங்க மாமனார் ஒரு வேலை பண்ணி வச்சுக்கிறார்.
ஒரு வேலை பண்ணிட்டாரா?
ஆமாங்க, நான் எத்தனை வந்து குத்த வெத்தலை பார்க்கல, எனக்கு 2 வெத்தலை, அவருக்கு 2 வெத்தலை, அவருக்கு ஒரு பாக்கு எனக்கு ஒரு பாக்கு சரி பாகமா பிரிச்சு வச்சுக்கிறார்.
என்னடா வேலை பண்ணாரு? ம் ம் ம்.
பங்கு பிடிச்சிட்டாரு.
வஞ்சனை இல்லாத. ஆ ஆ.
நான் விடுவேனா?
அதானே.
நான் எத்தாந்த டப்பா சுண்ணாம்புல பாதி நான் வச்சுக்கினேன், மீதி அவரு வச்சுக்கினாரு.
ம் ம்.
போட்டு மல்றோம். ஐயோ எச்சில் தாங்கல, மார்கழி மாசம் வெயில.
மார்கழி மாசம் வெயில்.
மார்கழி மாசமான வெயில் வரா, பனி நாள்ரா.
ஐயோ என்னது கேக்குற, சித்திரை மாசம் கத்திரி வெயில், எச்சில் தாங்கல.
ம். ஆ.
நானும் எங்க மாமனாரும் வார அப்படி போய் நின்னுக்கின்னு
நின்னுங்கண்ணே
நாக்கு தொங்க போட்டு கிடக்குறோம்.
நாக்க தொங்க போடுங்கிற.
ஒரே ஜொல்லா ஒழுவுது.
ஆ
அந்த நேரம் தான் ஒரு நாய் வந்து அது அங்க நின்னுக்கின்னு அதுவும் ஆன்னு சொல்லு ஒழுவுது.
ஆ.
ஆமாங்க, அடடே இதுவும் நம்மள மாரி வெத்தலை பாக்கு வாங்கி போட்டு சுண்ணாம்பு அதிகமாகி போய்தான் ஜொல்லு ஒழுங்குது.
ம் ம். ஆ
இது பின்னாடி போனா தான் வைத்தியம் கிடைக்கும்னு நின்று பாத்துங்கிறேன்.
ஆ ஆ.
ஆமாங்க, அந்த நேரம் தான் ஒருத்தன் வேலைக்கு தான் தோப்புல உக்காஞ்சு எழுந்து போறான்.
சரி.
ம்.
இந்த நாய் என்ன பண்ணுச்சு, திபு திபுன்னு போச்சு, ஒரு சிலுப்பு சிலுப்புச்சு.
ஆ. நாய் போய் ஒரு சிலுப்பு சிலுப்புச்சு. ஆ.
எங்க மாமனார் என்ன கூப்பிட்டு, நாய் நாக்கு அவ்வளோ பெரிய நாக்கே உள்ள போகுதுன்னா நம்ம நாக்கு போவாதா?
ம். அதானே
மாமனார் போனாரு, அவரு ஒரு சிலுப்பு சிலுப்புனாரு.
உங்க மாமனார். சரி, நீ என்ன பண்ண?
நம்ம மாமனார் நாக்கே உள்ள போகுதுன்னா நம்ம நாக்கு உள்ள போவாதா?
ஆ.
நான் போன நான் ஒரு சிலுப்பு சிலுப்புனேன்.
உந்து போகுமே. ம்.
அடா அடா அடா
ஏய்,
அப்பதான் எரிச்சல அடங்குச்சுன்னு வச்சுக்க.
அப்பதான் ஏசியில் அடங்குச்சே.
உடனே எங்க மாமனார் என்னை கூப்பிட்டு, மண்ணை துண்ணாலும் மறைய துண்ணோம், இது நமக்குள்ளே இருக்கட்டும், வா மரும் புள்ள வீட்டுக்கு போலான்னாரு.
ம். ம். ஆ ஆ.
ஆமாங்க, நேரா வீட்டுக்கு போனேன்.
மாமனாரு.
ம்.
என் மொண்டாட்டி வெளியே வந்து நின்னுங்கிறா.
ம்.
அடி ஏய் பச்சி காது அடிக்குது தண்ணி மொண்டாடின்னு.
ம். ஆ.
ஏங்க திருப்பதிக்கு போய் வரீங்களா, என்ன கை வச்சுன்னு வர, ஒரு லட்டுங்க காணும் ஒரு பழமும் காணும் என்னான்னு கேட்டா என்னை பார்த்து.
ம். ஆ.
அடி ஏய் முதல்ல பச்சை காது அடிக்குது தண்ணி மொண்டாந்து குறை நந்த கதை சொல்றேன்னு.
நல்ல. ஆ. ம்.
அவ தண்ணி மொண்டாந்து என் கையில குத்துட்டு என்னை பார்த்து கேக்குறா, நீ மட்டும் திருப்பதிக்கு போய் பீ துடுற மாரி துண்டு வந்துட்டியா?
ஆ.
தூசி வர்றா
எனக்கு அப்பதான் கோபமே வந்துச்சு.
உனக்கு
மண்ணை துண்ணாலும் மறை துண்ணணும் மாமனார் நம்ம கிட்ட சொல்லிட்டு
ம்.
சொல்லிட்டு
வீட்டுக்கு வந்ததும் வராதமா பொண்ணுகிட்ட சொல்லிட்டாரா?
சொல்லிட்டாரா?
அடி ஏய் நான் மட்டுமா பீ துண்ண, உங்க அப்பனும் சேர்ந்து தாண்டி துண்ணா.
உங்க அப்பனும் சேர்ந்து
எத்தனை கோணம் போது பாரு.
இல்ல வெத்தலை பாக்கு இது வேணுமா?
ஏய் யாருக்கு வந்து பாக்க
போடா. ஏடா கடைசியில் எங்க எங்க எடுத்து போய் விட்டான் பாரு.
இந்த மாதிரி மாமனார் மாதிரி மோனா நீங்க
ஏண்டா ஏண்டா கால தாமதம் கேட்டா கட்டுக்கதையை கொட்டி அளந்து கொண்டிருக்கின்றாயா?
ஓ ஆமாங்க ஆமாங்க.
ம். சரி சரி போகட்டும்.
என்ன ஐயா?
நாட்டு மக்கள் என்னை பற்றி நிறைவாக பேசுகிறார்களா அல்லது குறை கூறி பேசுகிறார்களா?
ஐயா உங்களை பத்தி நிறைவா பேசுறாங்க, யாருமே குறை கூறி பேசுறாங்க. ஆமா ஐயா, காண முடியாது.
குறை என்பதே கிடையாது. நாட்டு மக்களுக்கு எவ்வித குறையும் இல்லாமல் மக்களை பாதுகாத்து கொண்டு வருகிறேன்.
இப்ப அவர் தான் தேவந்த, நீ தான் காவல்காரன்.
ஒரு தேவேந்திர, நான் காவல்காரன்.
இருப்பாரு எங்க ஏறி உக்காந்து இருப்பாரு நாய் மாரி.
எங்க உட்காந்துக்கிறா?
என்ன என்ன அட போங்க, பஸ்ஸில் சீட்டுக்கு இது காலியா இருந்தா நம்ம ஏறி உக்காரத்துல.
என்னடா பஸ் சீட்டு வேற, இந்த சிம்மாசனம் வேற.
இந்த சீட்டுக்கு தான் போராட்டம், ஒரு ஒரு நாளும் போராட்டம்.
ஒரு ஒரு நாளும் போராட்டம்.
ஆமாங்க.
சரி சரி போகட்டும்.
ஆ
என் மனைவி இந்திராணி இருக்கு, எனக்கு எவ்வித குறையும் கிடையாது.
ஆ ஆமாங்க.